இன்றைய தினம் எங்களுடைய மாநில சங்கத்தின் சார்பாக மாநில உயர்மட்ட குழு கூட்டம் 43 மாவட்டங்கள் சார்பாக வருகை புரிந்தார்கள். மாநில தலைவர் பேராசிரியர் முத்து அவர்களுடைய தலைமையில் இந்த உயர்மட்ட குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தினுடைய முக்கிய தீர்மானம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய ஆரம்ப கோரிக்கையை கடந்த ஜனவரி மாதம் 24ஆம் தேதி சென்னையில் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற 3 லட்சம் சலூன் கடையை அடைத்துவிட்டு ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தோம். முதல்வருடைய கவனத்திற்கு கண்டிப்பாக அது சென்றிருக்கும் என்று நினைக்கின்றோம். ஆகையினால் இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடல் நலமின்றி மருத்துவமனையில் இருக்கிறார். அவர் பூரண நலம் பெற்று வீடு திரும்ப எங்களுடைய மருத்துவர் சமூக நலச் சங்கத்தின் சார்பாக ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறோம். அடுத்தபடியாக விரைவில் எங்களுடைய கோரிக்கையை நேரில் சந்தித்து பேசுவதற்கு முதல்வர் அவரிடத்தில் அனுமதி கேட்டிருக்கின்றோம். எங்களுடைய ஆரம்ப கோரிக்கை என்னவென்றால், எங்களுடைய மருத்துவர் சமுதாயத்திற்கு தனி உள் இடஒதுக்கீடு 5% நாங்கள் கேட்கிறோம். ஆனால் 3% கொடுத்தாலும் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கு எந்த வகையிலும் கல்வி வேலைவாய்ப்பில் எங்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் இல்லை. நம்முடைய பிள்ளைகள் படிப்புக்கு வேலைவாய்ப்பு செல்வதற்கு ஒரு சிறப்பாக இருக்கும். அந்த ஒரு கோரிக்கையை கேட்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக எங்களுடைய சமுதாயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய குலத்தொழில் மருத்துவம் தான். எங்களுடைய சமுதாயத்தின் பேர் மருத்துவம் தான். ஆக மருத்துவர் சமுதாயம் என்பதை எங்களுடைய 3-4 பிரிவு வைத்திருக்கிறார்கள் அரசு சார்பாக. நாவிதர், பண்டிதர், பரோபகரின்னு சொல்லி 5 பேர் வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வருகின்ற இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நாங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாருமே இருக்கிற 30 லட்சம் பேருமே நாங்கள் மருத்துவர் சமுதாயம்னு சொல்லி வேறு கொடுக்க போகிறோம். அதனால் அரசு அதை பரிசீலனை இருக்குன்னு சொல்கிறாங்க. அனைத்து பிரிவுகளையும் ஒன்றுபடுத்தி மருத்துவர் சமுதாயம்னு சொல்லி நாங்கள் வைக்கிறோம்னு சொல்லி சர்க்கார் சொல்லியிருக்காங்க. அதையும் எங்களுக்கு மருத்துவர் சமுதாயம் என்று எங்களுடைய சமுதாயத்துக்கு பெயரை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.